அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தும் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பரிசுத்த பாப்பரசராக கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் தெரிவு. தேசிய வெசாக் வாரம் நாளை ஆரம்பம். ஆசிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் சங்கத்தின் நிறைவேற்று சபை கூட்டம் இன்று. உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் ஆன்லைன் ஊடாக பல்கலைக்கழகங்களுக்கு பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் பதற்றம் மேலும் அதிகரிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தும் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பரிசுத்த பாப்பரசராக கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
We can report that in the last few seconds we have seen.
அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட அறுபத்தி ஒன்பது வயதான கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் பதினான்காம் லியோ என்ற திருப்பெயரை தெரிவு செய்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பாப்பரசர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புனித பீட்டர் பசிலிகா பேராலய வளாகத்தில் அந்நாட்டு நேரப்படி நேற்றிரவு ஏழு முப்பதுக்கு புதிய பாப்பரசர் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது.
La pace sia con tutti voi.
Vatican cysteine சிற்றாலயத்தில் கடந்த ஏழாம் திகதி ஆரம்பமான புதிய பாப்பரசருக்கான ரகசிய வாக்கெடுப்பு நான்கு சுற்றுக்கள் வரை நீடித்தது. கர்தினால்களுக்கிடையேயான நான்காம் சுற்று வாக்கெடுப்பின் இறுதியில் வத்திக்கான் சிஸ்டைன் சிற்றாலயத்தின் வெண்புகை வெளிவர ஆரம்பித்ததும் மக்கள் மிகுந்த ஆரவாரத்துடன் கரங்களை தட்டி தமது மகிழ்வினை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து புனித பீட்டர் பசிலிகா பேராலய வளாகத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் கர்தினால் டொமினிக் மம்பர்த்தியினால் புனித பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டமை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் புதிய பாப்பரசர் தன்னுடைய முதல் உரையை நிகழ்த்தினார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நித்திய இளைப்பாறுவதற்கு முன்னர் தாமே மக்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கியதைப் போல புனித பீட்டர் பசிலிகா பேராலய வளாகத்தில் கூடியிருந்த மக்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்க விரும்புவதாக இதன்போது பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரிவித்தார். இதனிடையே இன்று வத்திக்கான் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு கர்தினால்களுக்கான முதல் திருப்பலியினை பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ நிறைவேற்றவுள்ளார். எதிர்வரும் பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை புனித பசிலிகா பேராலய வளாகத்தில் முதல் பாஸ்கா கால மூவேளை சபை உரையினை அவர் நிகழ்த்தவுள்ளதாகவும் வத்திக்கான் அறிவித்துள்ளது.
தேசிய வெசாக் வாரம் நாளை ஆரம்பமாக உள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் எனும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது.
நாளை முதல் எதிர்வரும் மே பதினாறாம் தேதி வரை ஒரு வார கால வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நுவரெலியா பௌத்த நிலைய விகாரையில் நாளை மாலை நடைபெறவுள்ளது. வெசாக் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு நாடளாவிய ரீதியில் உள்ள இறைச்சி மற்றும் மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்பட உள்ளன. இதேவேளை நுவரெலியாவில் நடைபெறும் தேசிய வெசாக் பண்டிகை மற்றும் அனுராதபுரத்திற்கு செல்லும் பக்தர்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை இந்த விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது.
அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் ஆன்லைன் ஊடாக பல்கலைக்கழகங்களுக்கு பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பமாகின்றது.
W W W dot U G C dot A C dot L K எனும் இணையதள முகவரியினூடாக இதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் முப்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை பல்கலைக்கழக அனுமதிக்காக பதிவு செய்ய முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன் பின்னர் பதிவு நடைமுறையின் போது தெரிவு செய்யப்பட்ட பல்கலைக்கழக விருப்ப ஒழுங்கை மாற்றியமைப்பதற்காக மாத்திரம் இரண்டு வார அவகாசம் வழங்கப்பட உள்ளது. அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இம்முறை பல்கலைக்கழகங்களுக்கு நாற்பத்தி மூவாயிரத்து முன்னூறு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
பாராளுமன்ற அமர்வில் இன்று ஆறு தனியார் உறுப்பினர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்துக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள், முன்னாள் அரசு தலைவர்கள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணைகள் அனுபவிக்கின்ற சிறப்புரிமைகளை பொருத்தமான வகையில் குறைத்தல் தொடர்பான பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே அங்கும்பர ஆராய்ச்சியினால் கொண்டுவரப்படவுள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதி மற்றும் விநியோகத்தின் போது அரசு துறையின் ஈடுபாட்டை அதிகரிப்பதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் குறித்த பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவினால் முன்வைக்கப்படவுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி முன்வைக்கவுள்ள கணக்காய்வு அறிக்கைகளின் ஊடாக முன்வைக்கப்படுகின்ற பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் தொடர்பான பிரேரணையும் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவினால் கொண்டுவரப்படும் இலங்கையில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வாழ்வதற்கு ஒரு வீட்டை வழங்குதல் தொடர்பான பிரேரணையும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டாரவினால் கொண்டுவரப்படும் பொது போக்குவரத்து தர நிர்ணயங்களுக்கு அமைவான பஸ்களை மாத்திரம் நாட்டுக்கு கொண்டு வருதல் தொடர்பான சட்டங்களை ஆக்குதல் பற்றிய பிரேரணையும் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் இலங்கை அபிவிருத்தி முன்மொழிகள் என்ற பெயரில் இதுவரை நிர்மாணிக்கப்பட்டுள்ள எனினும் எவ்வித பயன்பாடுகளுக்கு முற்படாத அனைத்து கட்டடங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்கு உட்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளும் பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர் லால் பிரேமநாத்தினால் கொண்டுவரப்படவுள்ளது.
தரிசு நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்த உள்ளதாக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி தொடர்பில் நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த நாலு மாவட்டங்களிலே காணிக்குரிய அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குரிய இருக்கக்கூடிய தனியார்கள் தங்களுக்குரிய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே தாங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கின்றது. இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்காமல் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இங்கே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருந்த இருக்கக்கூடிய இடத்திலேயும் அவர்கள் பல தடவைகள் வந்து இடம்பெற வேண்டி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன், இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி மூன்று மாசம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கி கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா? அதன் செயலாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று இருபத்தெட்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதாம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாணம் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொன்பது ஏக்கர், முல்லைத்தீவு ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கர், கிளிநொச்சி அஞ்சூற்றி பதினைந்து ஏக்கர், மன்னார் ஐம்பத்தி நாலு ஏக்கர், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மொத்தம் ஏக்கர். காணி நிர்ணய கட்டளை சட்டம் ஐந்து ஓராம் பிரிவில் அரச காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து பறிக்கப் போகின்றீர்களா? இது மட வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிக பெரிய துரோகமாக தெரியவில்லையா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். தயவு செய்து வர்த்தமானியை வாபஸ் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்திய பாகிஸ்தான் முறுகல் நிலைமை காரணமாக கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளன.
இதற்காக உச்சபட்ச செயற்திறனுடன் எதிர்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் கப்பற்துறை பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். போர் நிலைமை காரணமாக இந்திய கப்பல்கள் பாகிஸ்தான் செல்வதையும் பாகிஸ்தான் கப்பல்கள் இந்தியா செல்வதையும் இடைநிறுத்தியுள்ளன. இதன் காரணமாக மறு ஏற்றுமதி செயற்பாடுகளும் அதிகரித்துள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
ஆசிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் சங்கத்தின் நிறைவேற்று சபை கூட்டம் இன்று கூடுகின்றது. பிலிப்பைன்ஸின் மணிலா நகரில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இலங்கையை பிரதித்துவப்படுத்தி தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க பங்கேற்கின்றார். தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலான பங்களிப்பு இந்த சங்கத்தினூடாக கிடைக்கின்றது.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வசித்து வரும் தலவாக்கலை ரட்னகிரிய தோட்ட மக்களின் கதையே இது. தலவாக்கலை ரட்னகிரிய தோட்டத்தில் எவ்வித அடிப்படை வசதிகளும் அற்ற நிலையில் முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஏழு பேர் வசித்து வருகின்றனர். இங்கு அதிகமானவர்கள் தற்காலிக கூடாரங்களிலேயே வசித்து வருகின்றனர். மழைக்காலங்களில் இங்கு வாழும் மக்கள் தொடர்ந்தும் பல்வேறு சிரமத்துக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதிக மழை பெய்யும் போது கூரையின் வழியாக மழை நீர் வடிந்து உள்ளே வருவதால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குடிநீர், மலசல கூட வசதிகள் போதிய அளவு இல்லாத நிலையிலும் மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
மழை நேரத்துக்கெல்லாம் இருக்கிற இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு தண்ணி வீட்டுக்குள்ள வரும். சரியான கஷ்டமா இருக்கு இதுக்குள்ள இருக்கிறதுக்கு மழை நேரத்துக்கு. அது இல்லாம எங்களுக்கு இந்த தண்ணி வசதி இல்லை, போக்குவரத்து பிரச்சனை. பிள்ளைகள் மேலே தான் போகணும். நிறைய நாள் ஸ்கூலுக்கு போக இல்லாம கூட போயிருக்கு போக்குவரத்து பிரச்சனைனால.
நாங்கள் வந்து இந்த இது வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷமாக தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை. மின்னுக்கு வங்கி வங்கி மழை வந்தோடனே இடியே வந்து நாங்களாம் தான் செஞ்சோம். இந்த அரசாங்கத்தில் எந்த ஒரு உதவியும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆள் போட்டு தான் நாங்கள் சேர்ந்து வீட்டுக்கிட்ட இப்போ மரமெல்லாம் மழை வந்தோடனே இடிக்கும். மேலே வீட்டு தண்ணியெல்லாம் இது வெளியே தான் வரும், இந்த வீட்டு வெளியே தான் வரும். எங்களுக்கு இந்த வசதி மேலே ரோட்டு வசதி இல்லை போக்குவரத்துக்கு.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்தியாவின் ராஜஸ்தானில் உள்ள விமானப்படை தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் நேற்றிரவு தாக்குதல் நடத்த முற்பட்டதாகவும் அதனை இந்திய ராணுவம் முறியடித்ததாகவும் இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. குறித்த சம்பவத்தை தொடர்ந்து ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ராஜஸ்தானில் சிவப்பு எச்சரிக்கை அவசர நிலையில் அமுல்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அனைவரையும் விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் மற்றும் லாகூர், கராச்சி, சியோல்கோட் உள்ளிட்ட நகரங்கள் மீது இந்திய ராணுவத்தினரால் நேற்றிரவு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் நேற்றிரவு மீண்டும் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்தியதுடன் சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தானின் போர் விமானத்திலிருந்து விமானியொருவர் வெளியேறி தப்பிச் செல்ல முற்பட்ட போது இந்திய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னெச்சரிக்கை காரணமாக பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது எனவும் அது எங்கள் வேலை இல்லை எனவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கூறியுள்ளார். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மற்றும் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மோதல் பிராந்திய ரீதியிலான போராகவோ அல்லது அணு ஆயுத மோதலாகவோ மாறக்கூடாது என்பது தமது எதிர்பார்ப்பெனவும் அவ்வாறு நடந்தால் அது பேரழிவு எனவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி கூறியுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.